மக்கள் இழுப்பதால் தேர்தான் ஓடுகின்றதென்றால் மனமே நீ ஏன் பின்னால் ஓடுகின்றாய்? ஓ, தேருக்குள் இருப்பது சொக்கநாதரும் மீனாட்சியுமா? அதனால்தான் என் இதயமும் தேரோடு சேர்த்து கட்டி இழுக்கப்படுகின்றதா? வெள்ளந்தியாய் மக்கள் கூட்டம் துள்ளல் போட்டு தேரிழுக்க வேக வேகமாய் ஓடும் தேரே என் வேண்டுதலை கேட்டாயோ? மாட வீதியில் உருண்டோடும் தேரில் மதுரை மீனாட்சி பவனி வர மாறுவேடம் பலதரித்து மதுரை மீனாட்சியை மயக்க வந்து மீனாட்சியின் கண்ணழகில் தான் மயங்கி நின்ற சொக்கநாதரும் உடன் வருகின்றாரோ? சொக்கனோடு மீனாட்சியும் என் சொந்தமென்று சொன்னபடி ஊரும் திரண்டதுவோ தேரும் உருண்டதுவோ? தம்பதியாய் வரும் உங்களை நாங்கள் கண்டுவிட்டோம். தடாதகையே, உன் தமையன் நாளை வருவார். அந்த அழகர் வரும் வேளை வரை அன்னையே நீ காத்திருப்பாயோ? தேரோடு எங்கள் மனமும் உன் பின்னே ஓடிவர உன் மனம் மட்டும் காத்திருக்கின்றது அண்ணன் அழகர் எப்பொழுது வருவார் என்று.